வணக்கம். நாளை மறுதினம் கடையடைப்பு ஹர்த்தால் போராட்டம் என்ற ஒரு செய்தி வதந்தி ஒன்று பரவி கொண்டிருக்கிறது. இந்த வதந்தி வதந்தியை பரப்புறாக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இதுவரைக்கும் வடக்கு கிழக்கு இருக்கிற தமிழ் மக்களை விற்று பிழைக்கிற மூன்று பேர், முக்கியமான மூன்று பேர். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த அவங்களுக்கு அல்லக்கையா இருக்கிற கொஞ்ச கொஞ்சாக்களும் இப்ப அதை சம்பந்தமா குரல் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல இந்த கர்த்தால் மட்டக்களப்புக்கு தேவையா? இவங்களோட இந்த கர்த்தால் அந்த ஒரு தலைப்பு வந்து விவசாயிகளை மேலும் துன்பத்துக்குள்ளாக்குற ஒரு செயற்பாடாக தான் நாங்க நினைக்கிறோம். அதே சமயம் இந்த ஹர்த்தால் என்னத்துக்காக செய்யப்படுதுன்னு பார்த்தா, ஒரு சாதாரண மகன் பொதுமகன் படுகொலைக்காக ஹர்த்தால் செய்யப்படுது. இந்த ஹர்த்தால் ஒழுங்குபடுத்தின மூன்று தலைவர்களை பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த மூன்று பேரும் வடக்கு கிழக்கில் இருக்கிற ஒரு தமிழ் அரசியல் ஒரு ஒற்றுமையை வந்து சீர்குலைச்சு அந்த மூன்று பேர் கொண்ட்ரோலுக்குள்ளேயும் தான் இந்த அரசியலையே கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அந்த கட்சிக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. அதுக்குள்ள இந்த மூன்று பேர் முகத்திரைகளையும் வெளியில காட்டுறதுக்காக இந்த ஹர்த்தால் கடையடைப்பு என்ற ஒரு தலைப்பை எடுத்திருக்கிறாங்க. எனவே அரசாங்கம் எங்களுக்கு மக்களுக்கும் தார சலுகைகளை கூட பெறாமலுக்கு நாங்க நிர்கதியான நிலைக்கு தள்ளுறதுதான் இந்த இந்த மூன்று பேர திட்டமா இருக்கும் என்றதுதான் எங்களோட கருத்து. இந்த மூன்று பேரும் ஒரு அரசியல் வெளிநாட்டு அரசியல் சூழ்ச்சிக்குள்ள சிக்கொண்டுதான் இவங்க இந்த மாதிரி போராட்டங்களை செஞ்சு தமிழ் மக்களுக்கு முன் முன்னால தாங்க தான் பெரிய அரசியல்வாதிகள் என்று காட்ட வராங்க. இதே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸோட சேர்ந்து இங்க ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ்ல மிகவும் பிரபல்யமானவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா, அவர் அவர் வாயாலே சொல்லியிருக்கிறாரு, காளி கோயில உடைத்திருக்கிறேன், ஜட்ஜை மாத்தி இருக்கிறேன், எப்படியெல்லாம் நான் இந்த சமூகத்துக்கு சேவை செஞ்சிருக்கிறேன் என்று சொல்லியும், இதே இதுல எங்கட தமிழ் அரசியல்வாதிகள் இன்றைக்கு பாத்தீங்கன்னா தமிழரசு கட்சியில சுமந்திரன் ஐயா பெரிய ஒரு சட்டத்தரணி, இவ்வளவு அவர் ஒப்புக்கொண்டும் ஆதாரங்கள் இருந்தும் அதுக்கு ஒரு வழக்குகளை தொடர்ந்து அதை இன்றைக்கு இந்த அரசாங்கத்திடம் ஒண்ணுக்கு அதுக்கு ஒரு நீதியை தாரார் இல்ல. அதே சமயம் இந்த ஓட்டமாவடி பிரச்சனை, பிரதேச சபை எல்லா பிரச்சனையை எங்களுக்கு தீர்த்து வைக்கிறார் இல்ல. இதை மக்கள் பொருட்படுத்த மாட்டாங்க. எனவே இது ஒரு புஷ்வானமாகத்தான் போகும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோர் தனியார் ஊடகமாகும்.